Spotlight நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு கோயிலினுடைய சிறப்புகளை பார்த்துட்டு இருந்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில இந்த வாரம் நம்ம பார்க்கக்கூடியது திருவண்ணாமலை வந்தவாசியில் இருக்கக்கூடிய தென்னாங்கூர் பாண்டுரங்கன் கோவிலுடைய சிறப்புகளை தான் பார்க்க போறோம். பாண்டுரங்கன் அப்படின்னும் போது பாண்டுரங்கன்னாலே கிருஷ்ணர், கிருஷ்ணருடைய அவதாரம். கிருஷ்ணர் அப்படின்னு ஒரு சில இடங்கள்ல நம்ம வந்து கூப்பிடுறது மாதிரி ஒரு சில இடங்கள்ல பாண்டுரங்கன் கூப்பிடுவோம். ஸோ பாண்டுரங்கனும் கிருஷ்ணனும் வேற வேறையா அப்படின்னு கேட்டா, அவதார புருஷர்கள்ல பார்க்கும்போது நம்ம வந்து ராமர், கிருஷ்ணர், பெருமாள் இப்படிதான் எடுத்துப்போம் தவிர்த்து பாண்டுரங்கரை வந்துட்டு அவர் ஒரு அவதாரம் தனியா எடுத்துக்க மாட்டோம். கிருஷ்ணர்லயே இன்னொரு ஒரு இடத்துல கூப்பிடக்கூடிய பெயர் தான் வந்து பாண்டுரங்கன். எப்படி வந்து நம்ம வெங்கடாஜலபதி, பாலாஜி, பெருமாள் சொல்லிட்டு ஒவ்வொரு பெயரை கொண்டு ஒவ்வொரு இடத்துல கூப்பிடுறோமோ அதே போலதான் பாண்டுரங்கர் அப்படின்றவர் அவங்களுடைய பெரியவங்க, அதாவது வீட்டு பெரியவங்களை வந்துட்டு பார்த்துக்கிட்டு இருந்தவர். அந்த சமயத்துல பெண்ணுங்கார் அப்படின்றவர் வந்து அவரை தான் வந்து பாண்டுரங்கர் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. கடவுள் உள்ள வந்து அவ என்ன பண்றாங்கன்னு சொல்லி பார்க்கலான்னும் போது அவங்களுடைய அப்பா அம்மாவை பார்த்துக்கணுன்ற நேரத்துல வரக்கூடிய கடவுளை என்னால வந்து வழிபட முடியல, இருந்தாலும் வந்தவங்களை வந்து என்னால கவனிக்காம அனுப்ப முடியாது சொல்லி செங்கல் எடுத்து அடிக்கக்கூடிய அந்த இதுல அப்போ என்ன ஆச்சோன்றதுக்காக எட்டி பார்க்கக்கூடிய அந்த அவதாரத்திலேயே தான், அந்த உருவத்திலேயே தான் வந்து பாண்டுரங்கரை வந்து நம்ம பார்ப்போம். அவர் தான் பாண்டுரங்கர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாண்டுரங்கர் தான் இங்க இந்த தென்னாங்கூர்ல முழு முதற் கடவுளா இருக்கிறாரு. இந்த கோவிலினுடைய சிறப்பு முதல்ல என்னன்னு பாத்தீங்கன்னா, வெளியில இருந்து நம்ம உள்ள போகும்போது நம்மளுடைய தென்னிந்திய, முக்கியமா நம்மளுடைய தமிழ்நாட்டு கட்டிடக்கலைப்படி இந்த கோபுரம் வந்து ராஜகோபுரம் அமைஞ்சிருக்கும். அதை தாண்டி நீங்க உள்ள போனீங்கன்னா ஒரிசால இருக்கக்கூடிய பூரி ஜெகநாதனுடைய கோவில்ல எப்படி வந்துட்டு ஒரு ஒரு கலசம் வச்சு உங்களுக்கு வந்து அந்த எப்படி கோபுரத்தை வந்து எடுத்திருப்பாங்களோ அந்த மாதிரியான தோற்றத்துல இந்த கட்டிடம் வந்து அமைச்சிருப்பாங்க. ஸோ வெளியில இருந்து பார்க்கும்போது உங்களுக்கு தமிழகத்தினுடைய கட்டிட அமைப்புப்படி இருந்தாலுமே கூட உள்ள போனீங்கன்னா நம்ம வந்து வேற ஏதோ ஒரு மாநிலத்துல இருக்கக்கூடிய திருக்கோவிலுக்கு வந்திருக்கிறோன்ற உணர்வை வந்து கொடுக்கக்கூடிய அளவுலதான் அந்த கட்டிடக்கலை வந்து இருக்கும். இந்த பாண்டுரங்கர் அப்படின்றது பூரி ஜெகநாதன் கோவிலினுடைய கட்டிடக்கலையினுடைய அதனுடைய தழுவலாதான் இங்க வந்து கட்டியிருக்கிறாங்க. இங்க வேற என்னென்ன சன்னதிகள் இருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, முதல் நீங்க உள்ள போனதுமே பிரகாரத்துக்குள்ள உங்களுக்கு முழுக்க முழுக்க உங்களுக்கு உள்ள மூலவரை பாக்குறதுக்கு முன்னாடி சுத்திலையும் உங்களுக்கு கிருஷ்ணருடைய அவதாரங்கள், அதாவது கிருஷ்ணருடைய குழந்தையா இருந்த கிருஷ்ணர், குழந்தை கிருஷ்ணர், அதுக்கப்புறமா அவர் வளர்ந்தது, அவர் அப்புறமா ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு வேலைகள் அவர் பண்ணிருப்பார்ல, அசுரன் அழிச்சது, எப்படி வந்து தேவலோகத்தை இது பண்ணது, எப்படி பிரம்மரோட அவர் வந்து வதம் பண்ணது, இந்த மாதிரி ஒவ்வொரு இதுவையும் வந்து உங்களுக்கு பெயிண்டிங்கா உங்களுக்கு வந்து ஒரு படமா ரொம்ப அழகா பாக்குறதுக்கு தத்ரூபமா நம்மளுடைய தஞ்சாவூர் பெயிண்டிங் அந்த மாதிரி இதுல உங்களுக்கு வந்து பெயிண்ட் பண்ணி அது பிரகாரத்துல சுத்தி இருக்கக்கூடியது இருக்கும். அதை தாண்டி நீங்க உள்ள போகும்போது உங்களுக்கு மூலவர் பாண்டுரங்கர், ருக்மணி, ருக்மணி அப்படின்றத விட ரகுபாய் அப்படின்றது தான் இங்க ருக்மணி அவங்க கூப்பிடக்கூடியது. பாண்டுரங்கரும் ருக்மணி அப்படின்றவங்க இங்க வந்து ரகுபாயா கூப்பிடுறாங்க. ரகுபாய் அவங்களும் சேர்ந்து நம்மளுக்கு வந்து காட்சி தராங்க. அதுவும் எந்த மாதிரின்னு பாத்தீங்கன்னா நின்ன கோலத்துல காட்சி தராங்க. கிட்டத்தட்ட ஒரு 12 அடி உயரத்துல பாண்டுரங்கர் நின்னபடியும் அதுக்கு பக்கத்துல ரகுபாய் வந்து நின்னபடியும் காட்சி தராங்க. இந்த திருக்கோயிலுடைய சிறப்புகள் அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி இந்த திருக்கோயிலுடைய ஸ்தல வரலாறு எப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, இங்க கிருஷ்ணருக்குன்னு கிருஷ்ணருடைய நிறைய விஷயங்களை வந்து நம்ம கேட்டிருப்போம். எப்படி வந்து மத்திய பிரதேசத்துல அதுக்கப்புறம் உத்தரப்பிரதேசத்துல எல்லாம் வந்து உங்களுக்கு கிருஷ்ணருக்குன்னு தனி ஆலயங்கள் இருக்குதோ அப்படி இங்க இருக்கணுன்றதுக்காக சுவாமி குருஜி அவர்கள் தான் வந்து இந்த திருக்கோயிலை வந்து கட்டி இருக்கிறாங்க. அதாவது 1996ல முதல் கும்பாபிஷேகம் இங்க நடந்திருக்குது. அவரு தான் வந்து கிருஷ்ணருக்காக பாண்டுரங்கருடைய திருக்கோயிலை வந்து கட்டணும்னு சொல்லி கட்டி அதுக்கப்புறமா அந்த கும்பாபிஷேகம் முடிஞ்சு அதுக்கு அடுத்தபடியா தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2008ல அடுத்த கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. மூணாவதா 2020ல உங்களுக்கு மூணாவது கும்பாபிஷேகம் நடத்தி இருக்கிறாங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகளை கடந்த ஒரு திருக்கோயிலா இந்த தென்னாங்கூர் பாண்டுரங்கர் கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலினுடைய சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க எந்த மாதிரியான சாபத்துல இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, நம்ம பண்ண பாவத்துக்கானது எதுவா இருந்தாலுமே இங்க வந்து பாண்டுரங்கரை சேவிச்சுட்டு போகும்போது அது எல்லாமே உங்களுக்கு வந்து போய்கிடும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இந்த திருக்கோவில்ல நீங்க எப்படி கேரளால இருக்கிற மாதிரி திருக்கோவிலுக்குள்ள போகும்போது ஆண்கள் வந்து சட்டை இல்லாம உள்ள போகணும்ன்றது இங்க வழிபாடுனுடைய முறை அப்படின்னு சொல்லலாம். நீங்க ஆண்கள் யாரு உள்ள போனாலுமே மூலவர்கிட்ட போகும்போது சட்டையை கழட்டிட்டு அவங்க வந்து உள்ள வந்து சேவிக்கலாம் கடவுளை. பாண்டுரங்கரும் ருக்மணி தேவியும் நம்மளுக்கு வந்துட்டு அவ்வளவு அழகா காட்சி தராங்க. இங்க வாரத்துல 7 நாளும் 7 விதமான அலங்காரங்கள் பண்ணி நம்மளுக்கு வந்து காட்சி தராங்க. அதுலயும் முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இப்ப புரட்டாசி மாசம்ன்றதுனால புரட்டாசி ஒவ்வொரு சனிக்கிழமையும் இங்க நம்மளுடைய திருப்பதி திருமலால இருக்கக்கூடிய வெங்கடாஜலபதி பாலாஜிக்கு வந்து என்ன அலங்காரமோ அந்த அலங்காரத்துல இவங்க 2 பேரும் காட்சி தராங்க. அதாவது பாண்டுரங்கன் ருக்மணியா இல்லாம வெங்கடாஜலபதியோட சேர்ந்து ஸ்ரீதேவியா அவங்க வந்து காட்சி தராங்க. அப்படி அந்த காட்சி தரும்போது ஒவ்வொரு சனிக்கிழமையும் இங்க இன்னொரு சிறப்பு என்னன்னா, சுத்திலையும் இருக்கக்கூடிய எல்லா ஊர்கள்லயும் இருக்கக்கூடிய மக்கள் நடந்து வர்றது, பஸ்ல வர்றது, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய வண்டிகள்ல வர்றது, வயல் வழியா நடந்து வர்றதுன்னு சொல்லிட்டு சுத்தி முத்தில இருக்கக்கூடிய வந்தவாசி, அந்த திருவண்ணாமலை மாவட்டத்துல இருக்கக்கூடிய நிறைய ஊர்ல இருக்கக்கூடிய அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய மக்கள் வராங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் இங்க புரட்டாசி சனிக்கிழமை முக்கியமா அவ்வளவு சிறப்பா இருக்குது. வந்தீங்கன்னா உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு கூட்டமா இருக்கும். காலையில 6, 6:30 போல காலையில உங்களுக்கு வந்து கோவில் நடை வந்து திறக்கிறாங்க. மதியம் 12 மணி வரைக்கும் திறந்திருக்கு. மதியம் 12 மணிக்கு மூடினதுக்கு அப்புறமா மறுபடியும் மாலை உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 3:30 4 போல நடைய திறந்து 8 மணிக்கு நடைய சாத்துறாங்க. இது எல்லா நாளும் இந்த கோவிலினுடைய பூஜைக்கான இல்ல நம்ம வழிபடுறதுக்கான நேரம். இந்த சனிக்கிழமைகள்ல என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த கோவில்ல நம்ம பாண்டுரங்கனை சேவிச்சுட்டு பிரகாரத்தை சுத்தி வந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய பீடத்திலேயே உங்களுக்கு அன்னதானமும் நடத்துறாங்க. அதுவும் முக்கியமா பாண்டுரங்கரை சேவிச்சுட்டு புரட்டாசி சனிக்கிழமையில இங்க அன்னதானம் சாப்பிட்டுட்டு போனோம், அது நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பாக்கியம் அப்படின்ற மாதிரி இங்க ஒரு ஐதீகத்தை இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அது அவரே வந்து நம்மளுக்கு அருள் கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி. இது ஒரு சில பேரால வந்து இந்த மாசத்துல இருக்கக்கூடிய அந்த எல்லா சனிக்கிழமையும் கரெக்டா நம்ம வந்துட்டோம்னா நம்ம நினைச்சது நடந்துடும் அப்படின்றதும் நம்பிக்கை இங்க இருக்குது. எல்லாராலையும் அதே போல எல்லா சனிக்கிழமையும் வர முடியாது. ஏதாவது ஒரு சனிக்கிழமை தட்டி கழியுதுன்னும் போது அப்போ அதுக்கேத்த மாதிரி அவங்களுடைய கடவுளுக்கு மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கைக்கு ஏத்த மாதிரி என்ன பண்ணணுமோ அது பண்றாங்க. இது இல்லாம இங்க வந்து பாத்தீங்கன்னா பாண்டுரங்கன் ரகுபாய் அவங்க இல்லாம இங்க கருடர் அவருக்கு ஒரு சன்னதி இருக்குது. அது ஒவ்வொரு வியாழக்கிழமையும் காலையில நல்லா குளுகுளுன்னு இருக்கக்கூடிய அந்த நேரத்திலேயே பாண்டுரங்கருக்கு பால் அபிஷேகம் பண்றாங்க. அதாவது ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இங்க வந்து பால் அபிஷேகம் நடக்குது. அந்த பால் அபிஷேகத்துக்கு நம்மளால முடிஞ்ச காணிக்கையும் நம்ம வந்து அங்க கொடுக்கலாம். நம்மளுடைய பெயர் சொல்லியும் நம்மளுடைய பாண்டுரங்கர் சேவிக்கிறது மட்டும் இல்லாம அவருக்கு அபிஷேகம் பண்ணும்போது நம்மளுடைய காணிக்கையும் உள்ள நடக்குதுன்ற ஒரு திருப்தியும் இருக்கும். இந்த பாண்டுரங்கருக்கு இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு கோவில்ல ஒவ்வொரு விதமான நம்ம வந்து பெருமாளை பார்ப்போம். ஆனா பாண்டுரங்கர் வந்து ஏகாதசி அப்போ, அது முக்கியமா வந்து இந்த ஏகாதசி சமயத்துல சொர்க்க வாசல் திறக்கும் போது அப்ப இருக்கக்கூடிய திருமால் பள்ளி கொண்டுட்டு இருக்கக்கூடிய அந்த அலங்காரம் வந்து இங்க பண்றாங்க. சனிக்கிழமைகள்ல திருப்பதி வெங்கடாஜலபதியுடைய அலங்காரம் பண்றாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கோவிலினுடைய சிறப்பு மிக்க இருக்கக்கூடிய பெருமாளினுடைய அவதாரம் கொண்ட திருக்கோவில்ல எப்படியெல்லாம் பெருமாளுடைய அவதாரம் இருக்குதோ அந்த மாதிரியான அலங்காரங்கள் இங்க வந்து பண்றாங்க. அந்த அலங்காரங்களை ஒவ்வொரு சமயமும் அவங்க பண்ணிட்டு அதை வந்து புகைப்படம் எடுத்து அதையும் இங்க வந்து நீங்க வந்து பிரகாரத்தை சுத்தி வரும்போது பார்க்கலாம். வெளி பிரகாரத்துல உங்களுக்கு வந்து பிரதட்சணம் பண்ணும்போது ஒவ்வொரு அலங்காரத்திலையும் இங்க இருக்கக்கூடிய நம்மளுடைய பாண்டுரங்கர் ரகுபாய் வந்து எப்படி காட்சி தராங்கன்றதையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஒரே சமயத்துல ஒரே மாதிரி தான் அப்படின்னு இல்லாம ஒவ்வொரு சமயமும் ஒவ்வொரு விதமா அவங்களுடைய அலங்காரங்கள் இருக்குது. ஸோ குருஜியுடைய பிரார்த்தனையும் அண்ட் அவருடைய கனவா இருந்த பாண்டுரங்கருக்கு திருக்கோயில் அமைச்சு இந்த திருக்கோயிலை இப்ப வரைக்கும் எல்லாரும் போய் சேவிக்கிற விதமா இங்க வந்து ரொம்பவே அவ்வளவு தூரம் சுத்தபத்தமா வச்சுட்டு இருக்காங்க. இங்க கோசாலையும் இருக்குது. ஸோ பசுவுக்கு அவங்க ஒரு சில பேருக்கு வந்து பசுவுக்கு போய் அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கணும்னா வெத்தலை பாக்கோ இல்ல பழமோ கொடுத்து கோசாலையில மாடை போய், அதாவது பசுவை போய் பார்த்துட்டு அவங்க அதுக்கான பரிகாரங்கள் பண்றது பண்ணலாம். கோசாலை மட்டும் இல்லாம இங்க அன்னதானம் பண்றதுக்கு அன்னதான பீடம் இருக்குது. அது மட்டும் இல்லாம இங்க தியானம் பண்றதுக்கான பீடம் இருக்குது. இந்த தென்னாங்கூர் அப்படின்ற இந்த பாண்டுரங்கர் திருக்கோவில்ல சின்ன திருப்பதினும் அங்க இருக்கக்கூடிய மக்கள் கூப்பிடுற விதத்துல இருக்குது. இல்லைன்னா தென்னாட்டு தென்னகத்து திருப்பதி அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பாண்டுரங்கரா இருந்தாலுமே கூட இங்க இருக்கக்கூடியவங்க எல்லாரும் அவரை வந்து ஒரு பெருமாளாதான் பாவிச்சு அவரை வந்து வணங்குறாங்கன்றதுனால வைணவத்திலபடி வைணவ வழிமுறைகளை யாரெல்லாம் வந்து பின்பற்றுறாங்களோ அவங்களுக்கு ஒரு பெருமாளாவே அவர் வந்து இங்க காட்சி தராரு. அது இல்லாம கண்ணன், அதாவது கிருஷ்ணரை வந்துட்டு வழிபடக்கூடியவங்களுக்கும் பாண்டுரங்கரா இங்க இருந்து அவர் வந்து அருள் புரியிறாரு. இந்த பாண்டுரங்கர் அப்படின்றவரு எப்படி இந்த இடத்துல வந்தாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சுவாமிஜி குருஜி அவங்கதான் வந்து இங்க நிறுவனாலுமே கூட இந்த இடத்துல இவ்வளவு அடியில வைக்கணும் அப்படின்றதுக்கான முக்கியமான காரணம் நம்மளுடைய வட இந்தியாவில இருக்கக்கூடிய ஒரு சில கோவிலினுடைய ஆதாரங்கள் அவங்களுடைய தழுவலையும் இங்க வந்து பார்த்து எடுத்திருக்கிறாங்க. அதோட இங்க இருக்கக்கூடிய விருட்சகம் என்ன விருட்சகம் பாத்தீங்கன்னா தமய மரம் அப்படின்னு சொல்லிட்டு மரம் இருக்குது. அது இங்க வந்து பாதி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெட்டுப்பட்ட மாதிரியான காட்சி அளிக்கக்கூடியது, அது மறுபடியும் வளரக்கூடியது. இந்த மரம் வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் இருக்குது. ஏன்னா மத்தபடி வேற எங்க போய் பார்க்கலாம்னா வட இந்தியாவில தான் நீங்க வந்து இந்த மரத்தை பார்க்க முடியும். அதுவும் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் இந்த மாதிரியான மாநிலங்கள்ல தான் நீங்க இந்த மரத்தை பார்க்க முடியும். தமிழகத்துல இங்க பாண்டுரங்கர் ஆலயத்துல மட்டும்தான் இந்த மரம் விருட்சம் வந்து இருக்குது. இங்க இன்னொரு இது என்னன்னு பாத்தீங்கன்னா, திருமணமாகி நீண்ட நாள் குழந்தை பிறக்கல, இல்ல திருமணம் தள்ளி போகுது அப்படின்றவங்க இங்க வந்து சமயதா இருக்கக்கூடிய, அதாவது பாண்டுரங்கன் ரகுபாயா சமயதா இருந்து அவங்க காட்சி தரக்கூடிய அந்த சமயத்துல அவங்களுக்கு வந்து மனமுருக அவங்களுடைய குறைகளை சொல்லி அவங்கள சேவிச்சு அதுக்கப்புறம் அவங்க கிட்ட வேண்டிட்டு போனா இங்க கண்டிப்பா அவங்களுக்கு வந்து திருமணம் ஆகும். அந்த திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும், குழந்தை இல்லாதவங்களுக்கு சீக்கிரத்துல குழந்தை உண்டாகும் அப்படின்றதும் இருக்குது. இது இல்லாம சுத்தி வந்து பிரதர்ஷனம் பண்ணதுக்கு அப்புறமா கருடரையும் பார்த்து கருட சேவையும் அவங்க இங்க பண்ணாங்கன்னா கண்டிப்பா அவங்களுடைய வாழ்க்கையில நல்ல விதத்துல திருப்பங்கள் நடக்கும் அப்படின்றதும் இங்க இருக்கக்கூடிய நம்பிக்கை.
இங்க நீங்க பார்க்கும்போதே தெரியும், வெளியில வந்து தென்னிந்திய கோவில் மாதிரி இருந்தாலுமே கூட உள்ள வந்ததுக்கு அப்புறமா வட இந்திய கோவிலா இருக்குது. வட இந்தியர்கள் மாதிரி இங்க வந்து நம்மள கோவில்ல வெறும் அர்ச்சனை பண்ணக்கூடாது, வெறுமனே வந்து பார்த்துட்டு போகிற மாதிரி அப்படி இருக்குமான்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்படி இல்லாம நீங்க பிரதட்சணம் பண்ணி வந்ததுக்கு அப்புறமா இங்க நம்ம என்னென்னலாம் பண்ணுவோமோ தமிழகத்துல அந்த விதத்துலயும் இங்க வந்து பண்றது இருக்கு. இன்னும் சொல்ல போனா நீங்க நிறைய படங்கள்ல, இந்த திரைப்படங்கள்ல இந்த கோவிலை பார்த்திருக்க முடியும். சில படங்கள்ல வந்து வெளியூரை காட்டணும் அப்படின்ற மாதிரியான இடத்துல எல்லாம் இந்த திருக்கோயிலை வந்து வெளியூர் மாதிரி காட்டியும் காட்டியிருக்கிறாங்க. சில இடங்கள்ல இங்கத்திய கோவில்னே சொல்லியும் காட்டியும் இருக்கிறாங்க. ஸோ நிறைய திரைப்படங்கள்ல இந்த தென்னாங்கூர் பெரும் பாண்டுரங்கர் கோவில் வந்து காட்டப்பட்டிருக்குது. இந்த தென்னாங்கூர் பாண்டுரங்கர் கோவிலை வந்து இன்னும் ஒரு சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க கேள்விப்படாம இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா சில பேர் வந்து சின்ன திருப்பதின்னும் சில பேர் தென்னகத்து திருப்பதி அப்படின்னு சொல்றதுனாலையும் இது வந்து தென்னாங்கூர் அப்படின்ற பெயர் வந்து எல்லார் இடத்துலயும் இன்னமும் ஒரு சில இடங்கள்ல போய் சேராமையும் இருக்குது. ஆனா இங்க வந்து நீங்க திருப்பதிக்கு போய் அந்த வெங்கடாஜலபதிய சேவிக்கிறதுனால என்ன ஒரு பலன், என்ன ஒரு அருள் கிடைக்குதோ அதே பலனும் அருளும் இங்க இருக்கக்கூடிய பாண்டுரங்கரை நீங்க சேவிச்சுட்டு போகும்போதும் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய இந்த திருக்கோவில நீங்க உங்களுக்கு ஏத்த மாதிரி இங்க இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சேவையை பண்றதா இருந்தாலும் பண்ணலாம். திருக்கோயில் சுத்தப்படுத்துறது, இல்ல திருக்கோயிலுக்கு தேவையான இந்த உணவுகளை வந்து அளிக்கிறதுல உங்களுடைய பங்களிப்பு கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணும்போது நம்மளுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள், பாவங்கள் இதெல்லாம் வந்து நீங்கும் அப்படின்றதும் இங்க இருக்கக்கூடியது ஐதீகமா இருக்குது. தொடர்ந்து புரட்டாசி மாதம், அது முக்கியமா இது மூணாவது சனிக்கிழமை புரட்டாசின்றதுனாலையும் இந்த கோவில்ல ரொம்ப சிறப்பான ஒரு பூஜை வந்திருக்குது. ரொம்ப அதிகப்படியான இந்த சனிக்கிழமைகள்ல மட்டும் நீங்க வந்து நேரமே போய் நின்று சாமியை வந்து சேவிக்கணும் அப்படின்வாங்க. மற்ற நாட்கள்லயும் உங்களுக்கு அந்த அளவுக்கு கூட்டம் இருக்காது. மற்றபடி பாத்தீங்கன்னா சனிக்கிழமை அப்புறம் வியாழக்கிழமை அந்த பால் அபிஷேகம் பண்ணும்போது காலை நேரத்துல கூட்டம் இருக்கும் அப்படின்றாங்க. சோ மத்த நாள், ஏன்னா சனிக்கிழமை அப்படின்றதே பெருமாளுக்கு உகந்தது. சோ பெருமாளினுடைய ஒரு அவதாரமா இருக்கக்கூடிய கிருஷ்ணர் பாண்டுரங்கர் அவருக்கும் சனிக்கிழமைகள்ல இங்க வந்து சிறப்பு பூஜைகளோடு சேர்ந்து பெரிய மக்கள் கூட்டமும் வந்து அவரை வந்து சேவிக்கிறாங்க. இந்த பாண்டுரங்கர் உங்க எல்லாருடைய வீட்லயும் இருந்து அருள் புரியறதுக்கு நீங்க பாண்டுரங்கரை போய் சேவிக்கணும்னு நினைச்சீங்கன்னா திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய, அதாவது திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுகா, வந்தவாசி தாலுகால இருக்கக்கூடிய தென்னாங்கூருன்ற இந்த ஊர்ல இருக்கக்கூடிய பாண்டுரங்கர் திருக்கோவில போய் பாருங்க. இதுக்கு நீங்க திருவண்ணாமலையில இறங்கி, திருவண்ணாமலை மாவட்டத்துல இறங்கிட்டு அங்க இருந்தே கூட நீங்க திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து தென்னாங்கூருக்கு கோவில் போறதுக்குன்னே பஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னா கூட நீங்க வந்தவாசி வந்துட்டு வந்தவாசியில இருந்து உங்களுக்கு தென்னாங்கூர் போறதுக்கு, அது முக்கியமா சனிக்கிழமைகள்ல சிறப்பு பேருந்துகளும் வந்து தென்னாங்கூருக்கு வந்து அனுப்புறாங்க. ஒவ்வொரு ஊர்ல இருந்து அதிகப்படியான மக்கள் வராங்கன்ற காரணத்தினால நீங்க வந்தவாசி பஸ் பேருந்து நிலையத்திலேயே நீங்க போய் கேட்டீங்கனாலே தென்னாங்கூருக்கான பஸ் வந்து தனி பஸ்ஸே போகிறது அவங்க சொல்லுவாங்க. வேற ஊர் வழியா சுத்திட்டு போறது கூட இல்லாம நேரடியா உங்களுக்கு கோவில் கிட்டவே கொண்டு போய் நிறுத்துற மாதிரியான சேவையும் இந்த தென்னாங்கூர் கோவிலுக்காக சனிக்கிழமைகள்ல சிறப்பாவே நடக்குது. நீங்களும் உங்களுடைய வீட்டுல இருந்து இல்ல நீங்க உங்களுக்கு பஸ்ல இல்லாம நீங்க எடுத்துட்டு வரணும்னா திருவண்ணாமலை வந்தவாசி வந்து அங்க இருந்து தென்னாங்கூருக்கு நீங்க போகலாம். தென்னாங்கூர் போறதுக்கு வந்தவாசில இருந்து கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோமீட்டர்ல 40 கிலோமீட்டர் தூரம் இருக்கக்கூடியதுதான் இருக்குது. உங்களுக்கு போற வழியிலேயே உங்களுக்கு சில ஆறுகள் இருக்குது, ஏரிகள் இருக்குது, அதை பார்த்துட்டே நீங்க போகலாம். ஸோ கோவிலை சுத்தி நிறைய உங்களுக்கு அந்த வந்தவாசி மலை அதுவும் வந்து பார்க்கலாம். ஸோ சுற்றுலா தலம் அப்படின்னு தென்னாங்கூர் பாண்டுரங்கர் கோவிலும் இருக்குது. கோவிலை சுத்தி இருக்கக்கூடிய நிறைய இடங்களும் சுற்றுலா தலங்களும் அமைஞ்சிருக்குது. அதனால நீங்க கோவிலை மட்டும் பார்த்துட்டு வந்து, அதாவது எப்படி வந்து பாண்டுரங்கர் கோவில்ல போய் அவருடைய அருள் பெற்று உங்களுடைய குழந்தைங்களோட போகும்போது சுத்தி இருக்கக்கூடிய மத்த மலை, ஆறு, அருவி எல்லாத்தையும் கூட நீங்க பார்த்துட்டு வரலாம். பாண்டுரங்கர் எல்லாருடைய வாழ்க்கையிலும் நன்மை தர்றதுக்காக அவர் வந்து இன்னைக்கு முக்கியமா வெங்கடாஜலபதியோடைய காட்சி தர்றாரு. அவர் உங்களுக்கும் வந்து உங்களுடைய வாழ்க்கையில நன்மை நடக்கட்டும்ன்ற அருள் புரியணும்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிக்கிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களோடையும் குடும்பத்தினரோடையும் பகிர்ந்துக்கோங்க. மறக்காம நம்மளுடைய Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.